ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம புரோட்டீன் ரிச்சான பச்சை பயிர் கிரேவி எப்படி வைக்கலாம் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து பச்சை பயிர் நைட்டு ஊற வச்சுருக்கேன். அது கழுவி வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா. அதை இப்போ வெட்டி வச்சுக்கலாமா? ஓகே, இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சிட்டோம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா. அதுக்கு தேவை மஞ்சத்தூள், அதுக்கு வந்து பிரியாணி ஸ்பைசஸ், சோம்பு, பட்டை, பிரியாணி எல்லாம், ம லவங்கம், அதை போட்டு தாளிச்சிக்கலாம். அப்போ கொஞ்சம் நம்ம ஃப்ளேவராக இருக்கும். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கின்னு அதில் குக்கர் வச்சுக்கலாம். குக்கரை வச்சுட்டு குக்கர் வந்து நல்லா காயட்டும். நல்லா குக்கர் வந்து சூடு ஏறட்டும். இப்போ சூடு ஏறிச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு டூ ஸ்பூன் ஆயில் ஊற்று ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரியட்டும். அது நல்லா பொரிஞ்சோடனே பச்சை மிளகா போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலரி வைக்கலாம். இப்போ அதெல்லாம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கணும் நான். உங்களுக்கு எந்த உப்பு வேணுமோ அது போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலருங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ அதில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கட்டும். அது நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கணும். இப்போ மஞ்சத்தூள் போட்டோம்னா அது நல்லா வதங்கிடும். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிச்சு. இப்போ அதில் வந்து நம்ம பச்சை பயிறு கழுவி வச்சுருக்கோம், அது வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து அதை நல்லா கலருங்க. கலரிட்டு இப்போ நம்ம அதிலே ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம் காரத்துக்கு. அதனால் நம்ம வீட்டு மிளகாத்தூள்லாம் போட தேவையில்ல, ஆச்சி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இதுக்கு chicken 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 masala one spoon போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு ஆச்சி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு, ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டு, ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ அதை நல்லா கலருங்க.
இதை நல்லா கலரிட்டு இது எவ்வளோ தண்ணியான ஊற்றிக்கலாம். ஏன்னா பச்சை பயிறு எவ்வளோ தண்ணி ஊற்றினா அது நல்லா கெட்டியாயிடும். அதனால் நம்ம எவ்வளோ தண்ணியான ஊ ஊற்றிக்கலாம். நான் வந்து ஹாஃப் லிட்ரு ஊற்றுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இப்போது அதை நல்லா க கலரிட்டு அதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. ஏன்னா பச்சை பயிரில் அது நல்லா வெந்துடும், நல்லா கெட்டி ஆகிடும். அதனால் பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போது அதை விசில் போட்டுடலாம். வரட்டும், வந்தோன்னே நம்ம ஓப்பன் பண்ணி காட்டுறேன். விசில் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ப்ரெஷர் வந்து அப்படியே அடங்கட்டும். அடங்கிட்டோன்னே அப்புறமா பார்க்கலாம். இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்மளுக்கு இட்லி தோசைக்கு இட்லிக்கு வேணுமானா நம்ம கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கணும். தோசைக்கானா கொஞ்சம் தண்ணியாக வச்சிக்கினா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு எப்படி வேணுமோ அப்படி வச்சுக்கலாம். இப்போ எனக்கு இட்லி தான் நான் ஊற்ற போகிறேன். அதனால் நம்ம கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கலாம். கெட்டியாக வச்சா கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சிட்டோன்னே இப்போ அதில் கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா ரெடி. கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
பைத்தியக்காரி.
அவ்வளோ ரெடி. அவ்வளோதாங்க, பச்சை பயிர் கிரேவி ரெடி. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்ட்டு கொஞ்சம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னை லைக் ஃபாலோ பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.